ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா கனவுகள் பற்றின பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கனவுல வந்து நமக்கு வந்து பலவிதமான உயிரினங்கள் வரும். ஸோ ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் கொடுக்கும். ஸோ அது மாதிரி இந்த நம்ம இன்னைக்கு சேனலில் ஒரு உயிரினத்தை பார்த்தோம் அப்படின்னா அடிக்கடி நமக்கு அந்த கன பண வரவுகள் அதிகமாகும். ஸோ அது என்ன அப்படின்னா மீன்கள். மீன்கள் கனவுல வந்தது அப்படின்னா அதிக அளவில் பண வரவு வரும். ஸோ அதை மீன் பார்த்தோம் அப்படின்னா சாப்பிட்ற மாதிரி வரும், இல்லை வாங்குற மாதிரி வரும், விற்கிற மாதிரி, இல்லை மீன் பிடிக்கிற மாதிரி, ஒன்றுக்கு ஒவ்வொரு பலன் இருக்கும். அதை பற்றி பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ மீன் நீந்துற மாதிரி கனவு வந்தா, அதுவும் சுத்தமான நீர்ல வந்து மீன் நீந்துற மாதிரி நம்ம கனவு வந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல அதிர்ஷ்டம் அடிக்க போகுது அப்படின்னு ஒரு அர்த்தம். அதே இது சேத்துல வந்து மீன் வந்து நீந்துற மாதிரி இருந்தா அப்படின்னா ஏமாற்றம் வரும். அதுலயும் மீன் வந்து கூட்டமா கனவுல வந்துச்சு அப்படின்னா நம்மளை தேடி ஒரு நல்ல செய்தி வந்து நம்மள வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். பெரிய மீன் கனவுல வந்துச்சு அப்படின்னா பொருள் சேர்க்கை, அதே டயத்துல நினைத்த காரியங்கள் வந்து வெற்றியடையும். மீன் வாங்குற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா நமக்கு வந்து பண வரவு ஏதாவது ஒரு வழியில வரப்போகுதுன்னு அர்த்தம். மீன் பிடிபடுற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நமக்கு பொருள் வரவுன்னு அர்த்தம். அதாவது தங்கம் ஆஹ் இந்த மாதிரி பொருள்களை வந்து நமக்கு வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். வலை நிறைய மீன் பிடிக்கிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா ஒரு நமக்கு விரும்பக்கூடிய ஒரு செயல் நடக்க போகுதுன்னு அர்த்தம். நம்ம மீனை சமைக்கிற மாதிரியும் அல்லது சாப்பிட்ற மாதிரியும் கனவு வந்தது அப்படின்னா நம்ம உடல் வந்து நல்லா ஆரோக்கியம் அடையும். அதே டயத்துல எதிர்காலத்துல நமக்கு ஒரு வளமான வாழ்வு அமைய போதுங்கிறதையும் இது குறிக்கும். மீனை கழுவி சுத்தப்படுத்துற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா கூடிய சீக்கிரத்துல நம்ம பரம்பரை சம்பந்தப்பட்ட சொத்துக்கள்ல இருந்து நமக்கு சொத்தோ செல்வமோ நமக்கு கிடைக்கும், பண வரவோ கிடைக்கும். இறந்த மீன் நமக்கு கனவுல வந்துச்சு அப்படின்னா நமக்கு அவமானம் நேர போகுதுன்னு அர்த்தம். ஸோ கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் அந்த நாள்ல. மீனோட முட்டையை கனவுல பார்த்தோம் அப்படின்னா நம்ம மனசுல வந்து புதிய யோசனைகள் தோன்றும். அதாவது நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான அடுத்த முயற்சிக்குரிய யோசனைகள் நமக்கு வரும். பலவிதமான மீன்களை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கனவுல வந்தது அப்படின்னா நம்ம இப்போ செஞ்சிட்டு இருக்க செயல்ல வந்து வெற்றி கிடைக்கும். அதன் மூலம் நமக்கு வந்து அதிக அளவு பண வரவு கிடைக்கும். இப்போ ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தோம்னா அந்த தொழில் வந்து அதிக அளவுல வெற்றி அடைஞ்சு பண வரவு அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு பலன். மீன் தொட்டியில அதிக அளவுல மீன் இருக்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா தொழில்ல வந்து அதிர்ஷ்டம் அடிக்க போகுது. அதனால நமக்கு வந்து வரவு வந்து பண வரவு ஜாஸ்தியாக போகுதுன்னு அர்த்தம். இப்போ மீன் வந்து தொட்டியில ஒரு மீன் மட்டும் இருக்கிற மாதிரி கனவு வந்ததுன்னா நம்மளோட வாழ்க்கை வட்டம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வட்டத்துக்குள்ள வந்து அடைப்பட போகுதுன்னு அர்த்தம்.
சுறா மீன் கனவுல வந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு வந்து நம்ம ஒரு விருந்து சாப்பாடு சாப்பிட கிடைக்க போகுது நமக்கு அப்படின்னு அர்த்தம். கருவுற்று இருக்கிற மீனை பார்த்தோம், அதாவது ப்ரெக்னென்ட் மீனை பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சியை குறிக்கும். அதாவது நம்ம முன்னேற்றமான ஒரு அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு நம்ம வாழ்க்கை போகுது அப்படின்னு அர்த்தம். மீன் பிடிக்கிற கொக்கி வந்து கனவுல வந்தது அப்படின்னா நம்ம ஏமாற்றம் அடைய போறதை குறிக்கும். ஸோ அதாவது அந்த நாட்கள்ல வந்து நம்ம புதிய யோசனை, புதிய முடிவு எதுவும் எடுக்காம இருக்கிறது தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதாவது தூண்டில், அதாவது மீன் பிடிக்கிற கம்பு நமக்கு கனவுல வந்துச்சு அப்படின்னா நமக்கு சில பிரச்சனைகள் வர இருக்கிறத குறிக்கும். ஜெல்லி மீன் கனவுல வந்தது அப்படின்னா வர இருக்கிற நம்மளோட வாழ்க்கையில வர இருக்கிற சிக்கலை குறிக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்கள்ல நம்ம வெளி பிரச்சனைகள்ல எதுலையும் நம்ம இன்வால்வ் ஆகாம இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக மீன்கள் வந்து கனவுல வந்தாலே நமக்கு வந்து அதிர்ஷ்டம், நம்ம பொருள் வரவு, ஸோ அந்த மாதிரி நமக்கு கிடைக்குங்கிறது ஒரு பலன், பொது பலன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.